கோவையில் போலீசாரை தாக்கிவிட்டு தப்ப முயன்ற ரவுடியை போலீசார் கால்களில் சுட்டு பிடித்தனர். நாகர்கோவில் பகுதியைச் சேர்ந்த ஆல்வின் என்பவர் குற்ற வழக்கு தொடர்பாக நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் தலைமறைவாக இருந்து வந்தார். இந்நிலையில் அவர் கோவை கொடிசியா மைதானத்தில் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் அங்கு சென்ற போலீசார் ஆல்வினை பிடித்து அழைத்துச் செல்ல முயன்றனர். அப்போது ஆல்வின் மறைத்து வைத்திருந்த கத்தியால் தாக்கியதில் தலைமை காவலர் ராஜ்குமார் என்பவர் காயமடைந்தார். இதையடுத்து தப்பியோட முயன்ற ஆல்வினின் கால் பகுதிகளில் போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தனர். இதில் காயமடைந்த ஆல்வின் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சென்னை மெட்ரோ ரயிலின் மூன்றாவது வழித்தடத்தில் சுரங்கம் தோண்டும் பணியானது அடையாறு வரை நிறைவடைந்தது. சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் மாநகரம் முழுவதும் நூற்று பதினாறு புள்ளி ஒரு கிலோமீட்டர் நீளத்திற்கு மூன்று வழித்தடங்களில் இரண்டாம் கட்ட திட்டத்தை செயல்பட்டு வருகிறது. வழித்தடம் மூன்றில் கிரீன்வேஸ் நிலையத்திலிருந்து அடையாறு சந்திப்பு நிலையம் வரையிலான சுரங்கப்பாதை பணிகள் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தொடங்கப்பட்டன. இந்த பணியில் காவிரி என பெயரிடப்பட்ட சுரங்கம் தோண்டும் இயந்திரம் ஈடுபடுத்தப்பட்டது. இந்நிலையில் இந்த சுரங்கம் தோண்டும் பணி தற்போது நிறைவடைந்ததாக மெட்ரோ ரயில் நிர்வாகம் அறிவித்துள்ளது.